ஒரு கிலோ தேங்காய் பருப்போட விலை 260 ரூபாயை தாண்டி போச்சு ஒரு நாள். ஆனால் இன்றைக்கி திரும்பவும் மார்க்கெட் டவுனை நோக்கி போயிட்டு இருக்குது. ஒவ்வொரு நாளும் 2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மார்க்கெட் திரும்ப இறங்கிட்டு இருக்குது. இதுபடி பார்த்தீங்கன்னா ஜூலை 11ஆம் தேதி 257 ரூபாயில் இருந்த மார்க்கெட் அதுக்கு அடுத்த நாள் 254 ரூபாய்க்கும், ஜூலை 13 249க்கும், ஜூலை 15 247க்கும், ஜூலை 16 243க்கும், ஜூலை 17 அதாவது இன்னைக்கு 240 ரூபாய்க்கு மார்க்கெட் விற்கிது. கிட்டத்தட்ட 260 ரூபாயிலிருந்து 20 ரூபாய் இன்னைக்கு குறைஞ்சிருக்குதுங்கிற போது ரொம்ப பெரிய மாற்றம். இன்னுமே மார்க்கெட் வந்து தொடர்ந்து இறங்கிட்டு தான் இருக்குது. எவ்வளோ இறங்குது அப்படிங்கிறத கூடிய விரைவில் பார்க்கலாம். இந்த மார்க்கெட் காங்கேயம் பொள்ளாச்சிக்கான மார்க்கெட்டு. இதை உடனே பார்த்துட்டு இதே பொய் சொல்லாதடா அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடாதீங்க. ஏன்னா வந்து எங்கள் ஏரியாவில் என்ன வேலை இருக்குதோ அதை தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு மோர் இன்ஃபர்மேஷன் வேணும்னா நம்ம வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.